Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு நேஷனல் ஹெல்த் மிஷன் மூலமாக தான் ஜாப் வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட். இதுக்கு வந்து ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு எம்ஏ ஆர் எம்எஸ்சி சைக்காலஜி படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Or applied psychology or clinical psychology படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் சைக்காலஜி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி, சேலரி வந்து twenty three thousand per month. Social ஒர்க்கருக்கு வந்து சோஷியல் ஒர்க் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி சொல்லியிருக்காங்க. வந்து சேலரி வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பெர் மந்த்துக்கு. நெக்ஸ்ட்டு ஸ்டாஃப் நர்ஸ்க்கானது. நர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. வந்துட்டு நீங்கள் B Sc nursing or general nursing midwifery முடிச்சிருந்தீங்க அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எம்எஸ்சி லெவலில் சைக்காட்ரி நர்சிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். அண்ட் உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி, சேலரி வந்து பெர் மந்த்துக்கு தௌசண்ட் பெர் மந்த்து. இந்த ஜாபுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா certificate, education qualification certificate, வீடு சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கௌரவ செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை, செங்கம் சாலை, திருவண்ணாமலை. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா thirty first eight two thousand twenty four. இதுக்குள்ளே அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.